அன்பு நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் Tarot கார்டு எப்படி பார்க்குறதுங்க தமிழில் வகுப்புகள் எடுக்கிறேன். தமிழ் சித்திரச்சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். அதாவது tamiltarot.online.comங்கிற வெப்சைட் வச்சு நடத்துகிறேன். ஸோ என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ மேலும் டீட்டெயில் வேணும்னா வெப்சைட் வந்து பாருங்கள். ஸோ இன்றைய இது ஆத்மார்த்த விலங்குகள் சித்த சீட்டில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மயில் மற்றும் ஆன்மீகம். மயில் ஆன்மீகம்ங்கிற சித்த சீட்டு தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த மயில் சித்த சீட்டு, மயில் ஆன்மீகம் சித்த சீட்டு என்ன சொல்லுதுங்கிறது பார்க்கலாம். மயிலின் சித்திரச்சீட்டு ஆன்மீகத்தையும் உள்ரூப வளர்ச்சியும் உள்ளத்தின் வளர்ச்சியும் குறிக்கிறது. சில நேரங்களில் இது பெருமைப்படுத்துவதாக எண்ணப்படலாம். ஆனால் உண்மையில் மயில் என்பது ஒரு ஆன்மீக உயர்வின் சின்னமாகும். அதன் அழகிய இறகுகளில் காணப்படும் கண்களை காணும்போது அது உங்களுக்கு தெளிவை பெற்றுக்கொள்ளவும், உங்கள் உயர் சுயத்துடன் இணைக்கவும், உங்கள் ஆன்மாவின் பாதையை உணரவும் வைக்கிறது. உங்கள் வாசிப்பில் இந்த மயில் சித்திரச்சீட்டு தோன்றினால் அது உங்களை புனிதத்துடன் மீண்டும் இணைய அழைக்கும் ஒரு ஆழமான அறிகுறியாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு வழக்கமான செயலையும் ஒரு கணம் ஒதுக்கி வைத்து உங்கள் ஆன்மாவின் நித்திய செய்திகளை கேட்கும் ஒரு செயலில் ஈடுபடுங்கள். எடுத்துக்காட்டாக, தற்போதைய தருணத்தில் முழுமையாக இருப்பது, தியானம் செய்வது அல்லது உங்களுடைய ஆன்மீக வழிகாட்டிகளுடன் உள்ளடக்கமாக இணைவது. அவர்கள் எப்போதும் நிபந்தனையற்ற அன்புடன் உங்களுக்கு துணையாக இருக்கிறார்கள். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. உங்கள் ஆத்மா எப்போதும் உங்கள் பயணத்தில் உங்களுடன் இருக்கிறது. இந்த மயில் சித்தச்சீட்டின் இன்றைய செய்தி, உங்கள் ஆத்மாவுடன் மீண்டும் இணைவதற்கான தருணம் இது. நீங்கள் ஒரு நித்திய ஆன்மீக ஜீவன் என்பதை உணருங்கள். உங்கள் பாதையில் ஆத்மா எப்போதும் வழிகாட்டும், ஆதரிக்கும். இதுவே இந்த மயில் சித்தச்சீட்டின் இன்றைய செய்தி. நாளைக்கு அடுத்த கடை பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.